Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது த்ரிவேணி டர்பைன். இப்போ இவங்க கம்பெனியோட பெர்ஃபார்மன்ஸ் சம்மரி பார்த்துடலாம். இவங்களுடைய மார்க்கெட் எக்ஸ்பான்ஷன் அண்ட் டைவர்சிஃபிகேஷன்ஸில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, இவங்க வந்து ஜியாகிரபிக்கல் எக்ஸ்பான்ஷன்ஸை வந்து கொண்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. நியூ டெரிட்டரி, ஜியாகிரபிக்கல் டெரிட்டரியை ஐடென்டிஃபை பண்ணி எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, யூஎஸ்ல வந்து பார்த்தோம்னா ஒரு நியூ மார்க்கெட் செக்மெண்ட்டுக்குள்ள வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. C O two based energy storage system அப்படிங்கிறத கொண்டு வராங்க. இது வந்து ஒரு ப்ரோ ஆக்டிவ் ஸ்டான்ஸா இருக்கும் ஃபியூச்சர்ல அப்படிங்கிறது, எமர்ஜிங் மார்க்கெட் டெக் அண்ட் மார்க்கெட்ஸ்ல வந்து ப்ரோ ஆக்டிவ் ஸ்டான்ஸா இருக்கும் அப்படிங்கிறதையும் அவங்க நோட்டிஃபை பண்றாங்க. தென் சப்சிக்வெண்டா இவங்களுடைய ஆர்டர் புக்கை நம்ம பார்க்கும்போது கியூ த்ரீ ரிசல்ட்டோட ரெக்கார்ட் பிரகாரம் December thirty first two thousand twenty ஃபோர்ல இவங்களுடைய ஆர்டர் புக்ல இருக்கக்கூடியது பார்த்தோம்னா பதினெட்டு புள்ளி ஒன்பது பில்லியனுக்கு இவங்களுக்கு ஆர்டர் புக்ல பாசிட்டிவா இருக்கு. இது இயர் ஆன் இயர் வந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறதையும் நம்மளால இங்க புரிஞ்சுக்க முடியுது. தென் சப்சிக்வெண்டா இவங்களுக்கு ரெனியூவபிள் ENERGY யில வந்து இன்னமும் வந்து க்ரோத்துக்கான ஸ்கோப் இருக்கு. டிமாண்ட் அண்ட் க்ரோத்துக்கான இன்டர்நேஷனலி டிமாண்ட் அண்ட் க்ரோத்துக்கான ஸ்கோப் இருக்கு, கண்டினியூ ஆகுது அப்படிங்கிறதையும் இவங்க வந்து கீயா நோட்டிஃபை பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய குளோபல் ஃபுட் பிரிண்ட் எங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தோம்னா சவுத் அமெரிக்கா, நார்த் அமெரிக்கா சைடும் இருக்கு. தென் ஆப்பிரிக்கா நேஷன்ஸ்லயும் மெஜாரிட்டி இருக்கு. அதே மாதிரி யூரோப்லயும் வந்து ஹையா போட்டிருக்கிறாங்க. மிடில் ஈஸ்ட்லையும் கவர் பண்ணியிருக்கிறாங்க. ஏசியால சைனா சைடு, சைனா ஜப்பான் சைடை விட்டுட்டு ஏசியாலையும் கவர் பண்ணியிருக்கிறாங்க. ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து இந்த சைடும் கவர் பண்ணியிருக்கிறாங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஸோ இப்போ வைடரா ஒரு எயிட்டி கண்ட்ரி பிளஸ் மேல இவங்க பிரசன்ஸ் இருக்கு. ஸோ இப்போ நல்ல கம்பெனி தான். இப்போ இவங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ட்ரெண்டைனை பொறுத்த வரைக்கும் ஃபாலிங் கமெண்ட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா எழுநூத்தி அறுபத்தி ஒண்ணுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல ஐநூத்தி பதினாலு அப்படிங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. பிஇ ஜோனை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா செல் ஜோன் தான் இண்டிகேட் ஆகிக்கிட்டு இருக்குங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஃபண்டமெண்டலா high level of liquidity position maintain பண்றாங்க. ஆல்மோஸ்ட் டெப்ட் ஃப்ரீ கம்பெனியா இருக்கு. ஹை லெவல் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. ஆர்ஓசிஇ முப்பத்தி ஆறும் ஆர்ஓஇ இருபத்தி எட்டும் இருக்கு. So high level of return எடுக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் டெப்ட் ஃப்ரீ கம்பெனியா இருக்கு. ஆனா பிஇ நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ், பிஇ அண்ட் பிபிஏ பார்க்கும்போது இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். அதனால இபிஎஸ் உடைய லெவல் ஸ்டாக்னேட் ஆச்சு இல்லாட்டி டிக்ரீஸ் ஆச்சுனாக்க பெரிய லெவல்ல கரெக்ஷன் வரும். இப்பவே பெரிய லெவல்ல கரெக்ஷன் வந்திருக்குங்கிறதையும் புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம்.
கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல ஒன்பது அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. எட்டு பேர் பை சொல்லியிருக்காங்க, ஒருத்தர் செல் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய two thousand twenty four financial result பிரகாரம், ஆனுவல் ரிப்போர்ட் பிரகாரம் இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ்ல நெட் கேஷ் ஃப்ளோ ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு இயர் ஆன் இயர். அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷனும் முப்பத்தி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது நல்ல பொசிஷன் தான். அதே சமயத்துல இவங்க வந்து இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸுக்கு நூத்தி தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபா செலவு பண்ணியிருக்கிறாங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஃபினான்ஷியல் ரேஷியோஸ்ல இவங்க வந்து ஹை லெவல் நல்ல ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. அதே மாதிரி ப்ராஃபிட்டபிலிட்டியும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஹை ரேட் ஆஃப் ப்ராஃபிட்டபிலிட்டியும் மெயின்டைன் பண்றாங்கிறதையும் புரிஞ்சுக்க முடியுது. பேலன்ஸ் ஷீட்ல நம்ம பார்க்கும்போது டோட்டல் அசெட் இருபத்தி மூணு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டும் இருபத்தி ஆறு புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவல் ரிசல்ட்ல நெட் ப்ராஃபிட் முப்பத்தி ஒன்பது புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூவும் முப்பத்தி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களுடைய இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா எட்டு புள்ளி அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு two thousand twenty four annual report பிரகாரம் இருக்கு. இந்த எட்டு புள்ளி அஞ்சுங்கிறது ஏற்கனவே இவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அடைஞ்சது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கொஞ்சம் குறைஞ்சிட்டு இப்ப திருப்பி எட்டு புள்ளி அஞ்சுக்கு வந்திருக்கு. சப்சிக்வெண்டா இது வந்து ஃபோர்த் கம்மிங் இயருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு என்ன வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, எக்ஸ்பெக்ட் அனாலிசிஸ்ட் எதிர்பார்க்கிறது வந்து முப்பத்தி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அப்படி இருந்தால் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் பதினொன்னு புள்ளி நாலாவும் ஹை எஸ்டிமேஷன் பதினொன்னு புள்ளி எட்டாவும் இருக்கு. சரி, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு நம்ம பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இது வந்து பதினாலு ஆவரேஜ் எஸ்டிமேஷன் இபிஎஸ் வந்து பதினாலு புள்ளி ரெண்டு அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. இது ஒரு மூணு ரூபா கூட அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட், இதுவும் ஒரு தேர்ட்டி பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு தேர்ட்டி ஃபோர் பர்சன்ட், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு தேர்ட்டி பர்சன்ட் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. இப்ப கரண்ட் பெர்ஃபார்மன்சஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு இந்த எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி நடந்திருக்கா அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணிட்டு இதுக்கப்புறம் வரக்கூடிய ஃபர்ஸ்ட் குவார்டர் ரிசல்ட்ல இருந்து அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்ப இந்த லேட்டஸ்ட் பெர்ஃபார்மன்சஸ் நம்ம பார்க்கணும்னா குவார்டர்லி ரிசல்ட் அனல அக்சஸ் பண்ணணும். அப்படி வரும்போது இவங்களுக்கு மூணு குவார்டருடைய ரிசல்ட் வந்திருக்கு. அதனால இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் முப்பத்தஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ பதினேழு புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது ஒரு அஞ்சு கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு ரெண்டு கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனா இபிஎஸ் பார்த்தோம்னா ரெண்டு புள்ளி ஒன்பதுங்கிற லெவல்ல அப்படியே சஸ்டைன் ஆயிருக்கு. போன குவார்டர்லி ரெண்டு புள்ளி ஒன்பது, இந்த குவார்டர்லி ரெண்டு புள்ளி ஒன்பது.
ஆனா இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம்னா பத்து புள்ளி ஏழுன்னு எடுத்திருக்கிறாங்க. ஸோ இப்போ இபிஎஸோட டிடிஎம் பத்து புள்ளி ஏழுன்னு எடுத்திருக்கிறாங்க. இப்போ இவனுடைய ஆவரேஜ் மாத்திரம் கரெக்டாக ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா அவங்க எதிர்பார்க்கிற பதினொன்று புள்ளி எட்டுங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். சும்மா நம்ம இங்கே மூணு குவார்டருக்கு இங்கேயே போட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க மூணு மூணு ஆறு, ஆறு ரெண்டு எட்டு, எட்டரை வந்துருச்சு. இப்போ வரைக்குமே எட்டரை வந்துருச்சு. இனிமே ஒரு ரெண்டு கூடுச்சு அப்படின்னு சொன்னா கூட கிட்டத்தட்ட நமக்கு ஒரு பதினொன்று ரெண்டரை கூடுச்சு அப்படின்னு சொன்னாலே பதினொன்று வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். நம்ம மிச்ச அனாலிசிஸ்லாம் நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம பார்ப்போம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி அறுபத்தாறு பர்சன்ட் இறக்கி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி இருபத்தஞ்சு பர்சன்ட் ஏத்தி வச்சிருக்கிறாங்க. இப்ப நம்ம இந்த தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டுட்டோம். எக்ஸல் ஃபார்மேட்ல நமக்கு கிடைக்கக்கூடிய ஃபிகர் புக் வேல்யூ முப்பத்தி நாலு ரூபா முப்பது பைசா, ஃபேர் பிரைஸ் வந்து தொண்ணூறு ரூபா எண்பத்தி ஏழு பைசா. கரண்ட் பிரைஸுக்கும் ஃபேர் பிரைஸுக்கான ரேஷியோ அஞ்சு புள்ளி ஆறுங்கிற லெவல்ல இருக்கு. பிஇ நாற்பத்தி ஏழு இருக்கு, பிபி பதினஞ்சுக்கு இருக்கு. இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். குமுலேட்டிவ் இபிஎஸ் எட்டு புள்ளி மூணு வந்திருக்கு, அதோட ஆவரேஜ் ரெண்டு புள்ளி எட்டு. இபிஎஸோட டிடிஎம் பத்து புள்ளி ஏழு இருக்கு, அதோட ஆவரேஜ் ரெண்டு புள்ளி ஏழு. அப்ப நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேஷன்ங்கிறது ரெண்டு புள்ளி ஏழுல இருந்து ரெண்டு புள்ளி எட்டுங்கிற லெவல்ல இருக்கு. ஆனா எக்ஸிட் ஆக போறது என்னமோ ரெண்டு புள்ளி நாலு. எப்படி போனாலும் இவங்களுக்கு முப்பது பைசால இருந்து நாற்பது பைசா கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஆவரேஜ் எஸ்டிமேஷன் மாத்திரமே எடுத்தாலே. ஆக்சுவல் ரிசல்ட் இதை காட்டிலும் கூட போச்சு அப்படின்னு சொன்னா இது சப்சிக்வெண்டா பிரேக் அவுட் கொடுத்து மேலே போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்த லெவல் தான் எடுத்தாங்க அப்படின்னு சொன்னா கீழே வந்து இவங்க கரெக்ட் கரெக்ஷன் எடுத்துட்டு கன்சாலிடேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழல்ல இவங்களுடைய ப்ரைஸ் ரேஞ்சு நார்மல் ட்ரேடிங் சுச்சுவேஷன்ல இவங்களுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது நூத்தி இருபத்தி ஒன்பதுல இருந்து நூத்தி எண்பத்தி ரெண்டாவும், நூத்தி இருபத்தி ஒன்பதுக்கு கீழே வந்துச்சு அப்படின்னு சொன்னா நூத்தி பத்துல சப்போர்ட் எடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க எழுபது ரூபாயில இருந்து அறுபது ரூபாய்க்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இதெல்லாம் நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர். இவன் இதை தாண்டி தான் மேலே போய்கிட்டு இருக்கிறாங்கிறத பாக்குறோம். அப்ப நமக்கு எக்ஸ்போனன்ஷியல்ல கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸ் நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்ல மார்க் பண்ணும்போது நமக்கு கிடைக்கக்கூடியது கீழே இருந்து நம்ம பார்ப்போம். பிரேக் பாயிண்ட் சோன்ங்கிறது நூத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருநூத்தி பதினஞ்சு, அதோட மிட் பாயிண்ட் நூத்தி அறுபத்தி எட்டு. ஆர் ஒன் இருநூத்தி அறுபத்தி ஒன்பதுல இருந்து இருநூத்தி எழுபத்தி மூணு, ஆர் டூ நானூத்தி பதினாலுல இருந்து நானூத்தி இருபது, ஆர் த்ரீ அறுநூத்தி நாலுல இருந்து அறுநூத்தி பதினொன்னு, ஆர் ஃபோர் எண்ணூத்தி நாற்பத்தஞ்சுல இருந்து எண்ணூத்தி ஐம்பத்தி நாலு. இப்ப இவன் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஆர் ஃபோர் வரைக்கும், அதாவது இப்ப வரக்கூடிய இந்த பதினோரு ரூபாய் இபிஎஸ் வரைக்கும் இவன் மேலே ஏறி முடிச்சிட்டான்.
இப்ப கரெக்ஷன் தான் வருது. சப்சிக்வெண்டா இந்த இபிஎஸ் உடைய ட்ரெண்ட் அப்படியே மெயின்டைன் பண்ணினாங்கன்னா கீழே இறங்கிட்டு திருப்பி மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கீழே படுத்து விட்டுட்டான்னாக்க ஆக்சுவல் ரிசல்ட் படுத்துருச்சுன்னா சப்போர்ட் அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்ப நம்ம வந்து இவன் என்னென்னலாம் பாசிபிலிட்டிஸ் இருக்கு, எய்தர் சப்சிக்வெண்டா ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா பூஸ்ட் ஆகி இப்ப எஸ்டிமேட் பண்ணிருக்கக்கூடிய பதினொன்னு அடுத்த வருஷத்துக்கு பிரேக் பண்ணி மேல கொண்டு போகுது அப்படின்னு சொன்னாக்க அடுத்த சைக்கிள் ஸ்டார்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா இந்த ஆர் ஃபோர் உடைய லெவல் அப்படியே கொஞ்சம் மேல அப்கிரேட் ஆகி கொண்டு போகும். இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல இவங்க அடைஞ்சிட்டாங்க. அடுத்து இனிமே அவங்க பிரேக் அவுட் கொடுத்து மேல போறாங்கன்னாக்க அப்ப வந்து வேல்யூஸ் எல்லாமே அப்டேட் ஆகும். அந்த மாதிரியான சூழல்ல இப்ப இருக்கக்கூடிய கண்டிஷன்ல எய்தர் இவே ஆர் டூல சப்போர்ட் எடுக்கலாம், இல்லாட்டி ஆர் ஒன்ல சப்போர்ட் எடுக்கலாம், இல்லாட்டி பிபிஎஸ் ஒன்ல சப்போர்ட் எடுக்கலாம். எங்க சப்போர்ட் எடுக்கிறான்னு பார்த்துட்டு அப்போ ஃபர்ஸ்ட் குவார்டர்ல இருந்து இவன் எப்படி ரிசல்ட்டை கொண்டு போறானோ அதுக்கு ஏத்த மாதிரி அந்த டிடிஎம்க்கு ஏத்த மாதிரி இது மேலே ஏறுறதோ கீழே சப்போர்ட் அடிக்கிறதோ நமக்கு இருக்கும். அதனால இப்போதைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் குவார்டர் வரைக்கும் இவனை வாட்ச் பண்ணுவோம், எங்க சப்போர்ட் எடுக்கிறாங்கிறத வாட்ச் பண்ணுவோங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்பரே. தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.